இங்க வந்து வெட்டியிருக்காங்க சார். அவங்க யாருமே இல்லை, அவங்க அம்மா, அவங்க தம்பி.
நீ என்ன லைன்ல விட்ட பாரு, அன்னைக்கு அவனை தட்டி இருக்கணும்டா.
தோழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அம்பேத்கர் மாணவன். இன்னும் எத்தனை பேரை இந்த சாதி வெறியர்களாக நாம் இழக்க போறோம்னு தெரியல. கண்ணகி முருகேசன், இளவரசன், கோகுல்ராஜ், கவின், சங்கர் அப்படின்னு இன்னும் எவ்வளவு பேரை நாம இழக்க போறோம்னு தெரியல. இந்த தமிழ்நாடு அரசு கொண்டு வராத சாதி ஆணவ படுகொலைக்கு வந்து தனி சட்டத்தால நாமளும் எவ்வளவு முறை கொலைகள் நடக்கும் போதெல்லாம் அதை சுட்டிக்காட்டி கோரிக்கை வைக்கிறோம். ஆனா அந்த தமிழ்நாடு அரசு இதை என்ன செயல்படுத்தாமலே இருக்குது. ஒருவேளை சாதிய ஆதி ஆதிக்கவாதிகளுக்கு இந்த தமிழ்நாடு அரசு துணை போகுதோ அப்படின்ற எண்ணத்தை எழுப்புது. மயிலாடுதுறை மாவட்டத்துல வைரமுத்து அப்படிங்கிற ஒரு இளைஞரை ஓட ஓட வெட்டி கொலை பண்ணிருக்கானுங்க இந்த ஜாதி வெறி பிடிச்சவங்க. அதாவது இருவருமே ஒரே சமூகத்தை சார்ந்தவர் தான். வைரமுத்து மாலினி அப்படிங்கிற ஒரே சமூகத்தை சார்ந்தவர் தான். மாலினியோட தாயார் வந்து மாற்று சமூகத்தை சார்ந்தவங்க. இந்த மாலினியோட தாயார் தான் ஆரம்பத்துல இருந்து இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே வந்திருக்காங்க. அந்த பையனுக்கு கொலை மிரட்டலும் விட்டுருக்காங்க. இந்த சாதி ஆணவம் அப்படிங்கிறது அவங்க அம்மாவுக்கு அதிகமாகவே இருந்திருக்கு. ஒரு பட்சத்துல வைரமுத்துவை கொலை செய்யற அளவுக்கு அது போயிருக்கு. இந்த கொலையை கண்டித்து கம்யூனிஸ்டுகள், மாணவர் சங்கத்தினர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் போன்றவர்தான் சாலை மறியலில் ஈடுபட்டு போராட்டத்தில் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று போராட்டம் நடத்திருக்காங்க. காவல்துறை நாங்கள் கைது செய்யறோம் அப்படின்ற கொடுத்த ஒப்புதல் பேர்ல அவங்க கலைஞ்சு போயிருக்காங்க. இன்னமும் தமிழ்நாடு அரசு இதெல்லாம் பார்த்து கொண்டு சாதி ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்றாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த அரசு சாதி ஆணவ படுகொலைகளுக்கு துணையாதான் நிற்கிறதுன்னு அர்த்தம். அரசு இதில் தலையிட்டு கருத்தில் கொண்டு சாதி ஆணவ படுகொலைகள் என்று தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று கூறி இந்த ஆணவ படுகொலையில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்பதை கூறியும் தோழர் வைரமுத்து அவர்களுக்கு நம்முடைய வீர வணக்கத்தையும் செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.